Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டான ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி ஊற்றி ஃப்ரெஷ்ஷான நண்டு வாங்கி நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே போல் நண்டு க்ளீனிங்கும் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். நம்ம இப்போ நண்டு மசாலா பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த நண்டோட பெனிஃபிட்ஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதோட பெனிஃபிட்ஸை பற்றி நம்ம பார்த்தோன்னா, நண்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒமேகா 3 அதிகமாக இருக்குது, விட்டமின் B12, selenium அப்படிங்கிற சத்தும் ஃபேட்டி ஆசிட்ஸும் ரொம்ப நிறையா இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே நல்ல ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு விட்டமின் B12, omega 3 அப்படிங்கிற சத்து ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த சீ ஃபுட்டு நம்ம ஃபிஷ்ஷு, நண்டு இது எல்லாத்துலேயும் ஒமேகா 3, விட்டமின் B12 இதெல்லாம் இருக்கிறதுனால அதிகமாக சேர்த்திக்கிறது உடம்புக்கு நல்லது. ஏன்னா நம்மளோட செல்கள் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நல்ல உதவியாக இருக்கும் இந்த ஒமேகா 3. நண்டு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோட பையன் முருங்கைக்காய் மரத்துலேருந்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்து கட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. முருங்கைக்காய் முட்டை போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு நண்டு மசாலா பண்ண போகிறோம். இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு மெனு. நான் சொன்ன மாதிரி எங்கள் சித்தி வீட்டில் சென்னையில் அவங்க கையால் பண்ண நண்டு மசாலா. ஏன்னா இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பீச்சு சைடே இருக்கிறதுனால நம்மளை விட ரொம்ப நல்லா இவங்களுக்கு வந்து நண்டு, எறா இதெல்லாம் வந்துட்டு செஞ்சு பழக்கம் இருக்கும். அதனால தான் அவங்க பண்ணுறதை நான் வீடியோவை எடுத்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நண்டு பார்த்திங்கன்னா நண்டுலேயே நிறைய டைப் இருக்குங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நண்டோட அந்த ஃப்ரண்ட் பகுதியில் பார்த்திங்கன்னா 2 கண் இருக்கிறது. இதே பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு டாட் டாட்டாக இருக்கும். அந்த மாதிரி சில நண்டு பார்த்திங்கன்னா ப்ளூயிஷ் கலரில் இருக்கும். இப்போ நண்டு வாங்கிட்டு அதோட மேல் பகுதி, மேல் ஓடு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம எடுத்துட போகிறோம். நல்லா பெரிய நண்டாக எடுக்கலாம், இல்லை சின்ன நண்டாக இருந்தோம்னா அந்த மேல் பகுதியை மட்டும் எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குடல் பகுதி மஞ்சள் கலரில் இருக்கும், சில சமயம் கிரே கலரில் இருக்கும். அது எல்லாமே நண்டோட வேஸ்டேஜ், அழுக்குகள் தான். அதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். மஞ்சளாக இருக்கக்கூடிய பகுதி பாருங்களேன், இதை ஃபுல்லாகவே அவங்க ரிமூவ் பண்ணி எடுத்துடுறாங்க. நல்லா சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நண்டை வந்துட்டு தண்ணியில் போட்டுடுறாங்க. இந்த குடல் பகுதி, இந்த வேஸ்டேஜ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ரன்னிங் வாட்டரில், நார்மல் வாட்டரில் நல்லா தரோவாக வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். பெரிய நண்டாக இருந்தால் இப்படி க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாக உடச்சி நீங்கள் போட்டுக்கலாம். அதோட கொடுக்கு கால் பகுதியை கூட நீங்கள் கையிலே பிச்சு போட்டுக்கலாம். இல்லையா சின்ன சின்ன நண்டாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மேல் ஓடை எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குடல் பகுதியெல்லாம் நீக்கிட்டு அப்படியே கூட வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வாங்கியிருக்க நண்டு பார்த்திங்கன்னா ஒரு ½ kg 3/4 kilo இருக்கும். நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 300 கிராம் அந்த அளவுக்கு தான் வந்துட்டு நண்டு கிடைக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த உள்ளுக்குள்ளே இருக்க பகுதியை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எடுத்துடுறாங்க. இது வந்துட்டு இன்னைக்கு பிடிச்ச கடல்ல இருந்து பிடிச்சி எடுத்துகிட்டு வந்த நண்டு. அன்னன்னைக்கு வந்துட்டு கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன், நண்டு, எறா எல்லாமே வந்துட்டு இங்கே மீன் மார்க்கெட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கிட்டையும் கொண்டாந்து கூடையில் வந்து எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அந்த டைமில் இவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அன்னன்னைக்கு தேவையான மீன், நண்டு இதெல்லாம் வாங்கி அவங்க குழம்பா வச்சுக்கிறாங்க. இப்போ நண்டை சுத்தம் பண்ணிட்டோம். நண்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதையும் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இப்போ நல்லா ரன்னிங் வாட்டரில் கழுவுன நண்டை இது கூட சேர்த்துக்குவோம். இதில் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நண்டு வந்துட்டு அதோட அந்த கொடுக்கு பகுதி, கால் பகுதி இருக்கு இல்லைங்களா, நல்லா வணங்கி வரும்போது உங்களுக்கு ஒரு ஆரஞ்சிஷ் ரெட்டு கலரில் உங்களுக்கு கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போடுறோம், போடும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இல்லை. இப்போ இதே நண்டு எண்ணெயில் வணங்க வணங்க உங்களுக்கு வந்துட்டு நல்லா சுண்டி வரும்போது ஒரு மாதிரி அந்த கொடுக்கு வந்துட்டு நல்லா ஆரஞ்சிஷ் கலரில் மாறும். அந்த டைமில் வந்துட்டு மசாலா சேர்க்க சொல்கிறாங்க. மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நண்டை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நண்டு மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் இல்லை அரை வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு போல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு. நீங்கள் நல்ல காரம் சேர்ப்பீங்க அப்படின்னா நல்லா தாராளமாக மிளகு சேர்த்துக்கோங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சமாக மிளகு வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி பழம். இதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல ஃபைனாக பேஸ்ட்டாக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதுதாங்க நண்டு மசாலா. நண்டுக்கான ஃப்ரெஷ் மசாலா இப்படி தான் அரைக்கிறாங்க. தேங்காய்லாம் சேர்த்துறது கிடையாது. நம்ம என்னதான் நம்ம வீட்டில் நம்ம நண்டு இதெல்லாம் வாங்கி செஞ்சாலுமே கூட நம்மளுக்கு இந்த ஃப்ரெஷ்ஷாக கடற்கரை ஓரமாக நம்ம வாங்கி செய்கிறோம் இல்லைங்களா, அந்த ருசி அன்னைக்கே நண்டு மீன்லாம் வாங்கி செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த டேஸ்ட் வந்துட்டு என்னதான் நம்ம வந்துட்டு நம்ம வாங்கி கடைகளில் செஞ்சாலுமே கூட கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்துட்டு உங்களுக்கு மீன், நண்டு எல்லாமே கிடைக்குது. இப்போ நண்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இதில் நம்ம மசாலாவும் சேர்த்து நல்லா பெரட்டி ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே வணங்க விடலாம். மீடியம் ஃப்ளேமில் நல்லா வணங்கி வந்ததுக்கு அப்புறமேட்டு கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
Go.
குட்டீஸ்க்கும் இந்த மாதிரி நண்டு மீன்லாம் கொடுத்து பழகுங்க. நான் சொன்ன மாதிரி சீ ஃபுட்டில் அதிகப்படியான ஒமேகா 3 இருக்கனால அவங்களோட பிரெயின் செல் டெவலப்மெண்ட்டுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு ரசம் சாதம் கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். வெறும் சாதத்தை கூட சுடு சாப்பாட்டில் இந்த மாதிரி நண்டு மசாலா போட்டு நம்ம பிணைஞ்சி சாப்பாடாக குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். நம்மளும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
அது வரைக்கும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.